ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் ஈஷோபனிஷதம் பாகம் 3, போதனை எண் 331. பெருமை எதற்கு ஆகும்? தலைவலி வந்தால் தாங்க உதவுமா? பசிக்கு உதவுமா? நமக்கு எந்த துக்கமும் வரக்கூடாது, அதற்கு வழி வேண்டும். உடலுக்கு நோய் வந்தே தீரும், மனம் வாடி கஷ்டமடைந்தே தீரும். இந்த காலங்களில் சற்றும் சலனப்படாமல் இருக்கும், அசையாமல் இருக்கும், சந்தோஷமாகவே எப்பவுமே இருக்கும் வழி வேண்டும். பணமோ மற்றும் எந்த உடைமையோ சந்தோஷமாகவே எப்பவுமே இருக்க உதவாது என்பது கண்டறிந்த விஷயம். என்னை எதுவும் தொடாது, பாதிக்காது. சுயம் சோதி, நிராமயன், துக்கமற்றவன் என்ற அறிவு திடப்பட்டால் ஒழிய வேறு உபாயம் பலிக்காது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.